ஹாய் கைஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்துல அமெரிக்கால இருக்கிற சான் பிரான்சிஸ்கோ பகுதியில தொடர்ச்சியா நிறைய கொலைகள் நடந்தது. அந்த கொலைகள் தான் அமெரிக்க வரலாற்றிலேயே மிகவும் மர்மமான மற்றும் பிரபலமான சீரியல் கில்லர் கேஸா இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுது. இப்படி தொடர்ச்சியா பல கொலைகள் பண்ணிட்டு இருந்தவன் தான் ஜோடியாக் கில்லர். இவன் மொத்தமா அஞ்சு பேரை கொலை பண்ணதாவும் ரெண்டு பேர்த்த கொலை செய்ய முயற்சி பண்ணதாவும் அமெரிக்கன் போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆனா அந்த ஜோடியாக் கில்லர் என்ன சொல்லியிருக்கானா, நான் மொத்தமா முப்பத்தி ஏழு பேரை கொலை பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கான். யார் இந்த ஜோடியாக் கில்லர், இவனுடைய முகம் எப்படி இருக்குன்னு எந்த ஒரு தகவலும் இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அப்புறம் எப்படி ஜோடியாக் கில்லர் தான் இந்த கொலைகள் எல்லாம் பண்ணான்னு வெளி உலகத்துக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னா, எந்த ஒரு சீரியல் கில்லரா இருந்தாலும் அவங்க கொலை செய்யும் போது ஏதோ ஒரு குறியீடை அங்க விட்டுட்டு போவாங்க. அவங்க செய்யற கொலைகளை பாக்குற மக்கள் பயத்துல நடுங்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரிதான் ஜோடியாக் கில்லரும் பண்ணான். அவன் ஒரு கொலை பண்ணான்னா அதை ரகசிய குறியீடுகளா மாத்தி சான் பிரான்சிஸ்கோ பகுதியில இருக்கிற நியூஸ் பேப்பர்களுக்கும் போலீஸ் ஆபீசர்ஸ்க்கும் இந்த லெட்டரை ஒரு தகவல் மாதிரி மாத்தி அனுப்பி வைப்பான். அவர் அனுப்பி வைக்கிற லெட்டர்ஸ் எப்படி இருக்கும்னா யாராலையும் புரிஞ்சிக்க முடியாத மாதிரி. இந்த குறியீடுகளை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இதுல நிறைய ரகசிய எழுத்துக்களும் ரகசிய குறியீடுகளையும் பயன்படுத்தியிருப்பாரு. இவர் அனுப்புற எல்லா லெட்டரும் ஒரு பசில் மாதிரி இருக்கும். இந்த ஜோடியாக் கில்லர் இப்படி பண்ணதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமும் இருக்கு. பத்திரிகைகளுக்கும் போலீஸ் ஆபீசர்ஸ்க்கும் இந்த மாதிரி ரகசிய குறியீடுகள் கொண்ட லெட்டர் அனுப்புறது மூலமா போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு அவன் சவால் விடுற மாதிரி பண்ணான். இந்த மாதிரி பண்ணா போலீஸால ஜோடியாக் கில்லரை கண்டே பிடிக்க முடியாதுன்னு மக்கள் நம்புவாங்கன்னு நினைச்சான். இப்படி செய்யறது மூலமா இந்த ஜோடியாக் கில்லர் நினைச்சா யார வேணாலும் எங்க வேணா கொலை செய்வான்னு மக்கள் நம்பணும், மக்கள் ஜோடியாக் கில்லருங்கிற பேரை கேட்டாவே பயப்படணும்னு நினைச்சான். இப்படி பண்ணதுனால ஜோடியாக் கில்லர் அந்த காலகட்டத்துல ரொம்ப பிரபலமா பேசப்பட்டான். அந்த காலகட்டத்துல மக்கள் அந்த பேரை கேட்டாவே ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சாங்க. இந்த சீரியல் கில்லர் மொத்தமா இருபது லெட்டரை போலீஸ் ஆபீசருக்கும் உள்ளூர்ல இருக்கிற நியூஸ் பேப்பருக்கும் அனுப்பியிருக்கான். ஆனா இவன் அனுப்பின இருபது லெட்டர்ல வெறும் ரெண்டே லெட்டருக்கு மட்டும்தான் அதனுடைய அர்த்தத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த லெட்டர்ல இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதும் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. அப்படி அதுல என்ன இருந்ததுன்னா, நான் இறந்ததும் சொர்க்கத்துக்கு தான் போவேன், அங்க போனதும் நான் கொலை செஞ்ச எல்லோரும் எனக்கு அடிமைகளா வேலை செய்வாங்க, அதுக்காக தான் இப்படி தொடர்ச்சியா கொலை செஞ்சுட்டு இருக்கேன், என்னுடைய கொலைகள் இன்னும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும், முடிஞ்சா என்னை கண்டுபிடிங்க. இந்த தகவலை தான் அவரு ரகசிய குறியீடா அனுப்பி வச்சிருந்தாரு. இந்த ஜோடியாக் கில்லர் கொலை செஞ்சது பெரும்பாலும் காதல் ஜோடிகளை தான் கொலை செஞ்சிருக்காரு. இவர் ஒவ்வொரு கொலை செய்யும் போதும் ஒரு தனித்துவமான அடையாளத்தை பயன்படுத்தி தான் கொலையும் செஞ்சிருக்காரு. கிராஸ் ஹேர் மாஸ்க்னு சொல்லப்படுற ஒரு விதமான முகமுடியை பயன்படுத்தி தான் எல்லா கொலைகளையும் இவர் செஞ்சிருக்காரு. அதனாலதான் இவருடைய முகத்தை கூட யாராலையும் பார்க்க முடியல. இவர் கொலை பண்ண முயற்சி பண்ணதுல ரெண்டு பேரு உயிருக்கு ஆபத்தான நிலையில இருந்ததை கண்டுபிடிச்ச போலீஸ் ஆபீசர் அவங்கள காப்பாத்திடுறாங்க. அவங்க கிட்ட விசாரிச்சப்ப அவங்களுக்கு அவரை பத்தி எந்த ஒரு தகவலும் தெரியல. அவர் முகத்துல மாஸ்க் போட்டிருந்ததுனால அவருடைய முகத்தையும் அவங்க பார்க்கல. இருந்தாலும் அவங்க சொன்ன சில அடையாளங்களை வச்சு சான் பிரான்சிஸ்கோ பகுதியில தேடி பார்க்கும்போது அவங்க சொன்ன அடையாளத்துல சரியா பொருந்தி போன சில பேரை சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா விசாரணையில அவங்க எல்லாம் ஜோடியாக் கில்லர் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களையும் விடுதலை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமும் அந்த சீரியல் கில்லர் இருந்து சில லெட்டர்ஸ் வந்துச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்துக்கு மேல எந்த ஒரு தகவலும் எந்த ஒரு கடிதமும் ஜோடியாக் கில்லர் கிட்ட இருந்து வரல. இன்னைக்கு வரைக்கும் ஜோடியாக் கில்லருடைய உண்மையான அடையாளம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல.
அமெரிக்கால இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ் ஒரு அன்சால்வ்டு கேஸா தான் இருந்துட்டு வருது. Thank you for வாட்சிங் கைஸ். மறுபடியும் இன்னொரு நல்ல வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். தொடர்ந்து இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் கைஸ். இது இன்ஃபினிட்டி மிஸ்ட்ரி, நான் உங்க சசி.